மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொன்வேல் பாண்டியன். இந்த பதிவுல நம்ம பார்க்க போறது GST, சரி, குட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ், சரியா, சரக்கு மற்றும் சேவை வரி. ஓகேவா? இந்தியாவுல பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா சின்ன சின்ன வரிகள்லாம் இருந்தது. அந்த வரிகளை எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து ஒரே வரியாக, அதாவது ஒன் நேஷன் ஒன் டாக்ஸ், சரியா, ஒரே நாடு ஒரே வரி, அந்த கான்செப்ட்ல தான் இந்தியாவில GST அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த GST சட்டம் நடைமுறைக்கு வந்த நாள் ஜூலை 1ஆம் தேதி 2017ஆம் ஆண்டு. ஓகேவா? இது எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 101. 101 அப்படின்னாலே பொதுவாக நம்ம வந்துட்டு மொய் அப்படின்னு சொல்லுவோம். எந்த பொருளை வாங்கினாலும் GST அப்படிங்கிற பேர்ல ஒரு மொய் வைக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கலாம் ஈஸியா. கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 101 அப்படிங்கிறது GST உடன் தொடர்புடையது. ஓகேவா? இந்த GST ஆனது மூன்று வகைப்படும். ஒன்னு மத்திய GST, மாநில GST, அதுக்கப்புறம் ஒருங்கிணைந்த GST. ஓகேவா? அது தவிர இந்த GST ஆனது தற்போது வரைக்கும் பார்த்தீங்கன்னா 4 விகிதங்களில் இந்தியாவில் GST விதிக்கப்படுகிறது. ஒன்று 5%, அடுத்து 12%, அடுத்து 18, அடுத்து 28%. ஓகேவா? இந்த GST சட்டத்தின்படி அதிகபட்சம் 40% வரை GST விதிக்க முடியும். சமீபத்துல GST கவுன்சிலோட 56வது கூட்டம் டெல்லியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்துல ஒரு முக்கியமான முடிவு எடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இனிமே GST என்பது 5% மற்றும் 18% மட்டும் தான் அந்த GST விதிக்கப்படும். அதாவது இரண்டு விகிதங்களை மட்டும் தான் GST விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நடைமுறையானது வரும் செப்டம்பர் 22, 2025 முதல் நடைமுறைக்கு வரன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து முக்கியமான நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த GST தொடர்பான வரி விகிதங்கள் எங்கு முடிவெடுக்கப்படும்? GST கவுன்சில்ல. இந்த GST கவுன்சிலுக்கு எப்பவுமே தலைவராக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போது யாரு நிதியமைச்சராக இருக்காங்களோ மத்திய நிதியமைச்சர், அந்த மத்திய நிதியமைச்சர் அவர்கள் தான் GST கவுன்சிலுக்கு எப்பவுமே தலைவராக இருப்பாங்க. கவனமா இருக்கு.